25,923 அப்படின்னா இன்னும் 8 லட்சம். ஹலோ.
ஹலோ மிஸ், அவசர சிகிச்சைக்கு பண உதவி கேட்டு பேப்பர்ல விளம்பரம் ஒன்று இருந்தது. நாங்க அதுக்கு 1 லட்சம் நன்கொடை கொடுக்க இருக்கோம்.
ஆமா, அது என் அப்பாவுக்கு.
சரி மிஸ், நாங்க இப்ப காசு போட வந்திருக்கோம். நாங்க காசு போட்ட உடனேயே மிஸ்ஸுக்கு நம்பர் ஒன்று வரும். எங்களுக்கு அதை சொல்ல முடியுமா?
சரி, கொஞ்சம் இருங்க, நான் பார்த்து சொல்றேன். 8 2. கடவுளே, இவங்க காசு போடுறதா சொல்லி இருந்த காசையும் எடுத்திருக்காங்க.
OTP இலக்கம் அல்லது நீங்கள் மேற்கொள்ளும் பரிவர்த்தனைகளுக்கு மட்டும் உரிய உங்கள் வங்கி அல்லது பேமெண்ட் ஆப் ஒன்றினூடாக உங்களுக்கு அனுப்பப்படும் ரகசிய இலக்கமானது உங்களை தவிர்த்து தேவைப்படுவது மோசடியாளர்களுக்கு மட்டுமே. எந்த ஒரு தருணத்திலும் அதனை வேறு எவருக்கும் வழங்குவதை தவிர்க்கவும். அறிந்து கொள்ளுங்கள், நிதி மோசடிகளுக்கு அகப்படாதீர்கள்.